Hello hi, welcome back to Gold channel. இன்றைக்கி டிசம்பர் 5ஆம் தேதி. இன்று தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, சர்வதேச அளவில் காலை நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். நேற்றுக்கு தங்கம் மற்றும் வெள்ளி ரெண்டுமே விலை குறைஞ்சிருந்துச்சு. தங்கம் ஒரு கிராமுக்கு 40 ரூபாய் குறைந்து 12,020 ரூபாய்க்கு 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் விற்பனை ஆகிட்டு வருது. ஒரு சவரன் 96,160 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளி ஒரு கிராமுக்கு 1 ரூபாய் குறைந்து 200 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போதைய காலை நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னா, சர்வதேச அளவில் தங்கத்தோட விலையில் ஒரு சிறிய ஏற்றம் இருக்குது. ஆனால் யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து நமக்கு கணிசமாகவே ஸ்ட்ரென்தன் ஆகிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 50 பைசா கிட்ட நமக்கு ஸ்ட்ரென்தன் ஆகிருக்குது. நேற்றுக்கு 90.38 பைசா அந்த ரேஞ்சில் இருந்தது. இப்போ 89.87 பைசா, கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 50 பைசா கிட்ட நமக்கு ஸ்ட்ரென்தன் ஆகிருக்குது. ஸோ சர்வதேச அளவில் சிறிய ஏற்றம் இருந்தாலும் இந்திய ரூபாயோட சப்போர்ட் லெவல் நமக்கு கிடைச்சதுக்கனால விலை அதிகரிக்காமல் விலை குறைவதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. ஒரு கிராமுக்கு எவ்வளோ ரூபாய் குறையலாம் அப்படின்னா, ஒரு 10 ரூபாயிலிருந்து ஒரு 40-50 ரூபாய் வரைக்கும் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா அதே 12,020 ரூபாயில் இருப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா நமக்கு இன்னும் டைம் இருக்குது, அதில் அப் அண்ட் டவுன் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கடுத்து வெள்ளியோட விலை சர்வதேச அளவில் குறைஞ்சு தான் காணப்படுது. அதுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு இந்திய ரூபாயோட சப்போர்ட் லெவலும் 50 பைசா கிட்ட இருக்கிறதுனால வெள்ளியோட விலையில் இன்னைக்கு ஒரு கணிசமான விலை இறக்கத்தை வந்து எதிர்பார்க்கலாம். அதாவது ஒரு 3 ரூபாயிலிருந்து 8 ரூபாய் வரைக்குமே விலை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம சொன்ன மாதிரி இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குது, அதுலேருந்து அப் அண்ட் டவுன் மாறுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கலாம். ஸோ ரேட் வந்து அப்டேட் ஆனதுக்கப்புறமா நான் உங்களுக்கு வீடியோவில் தெரியப்படுத்துகிறேன். Thank you so much.